K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. அதாவது கன்றுகள் அப்படிங்கிறது மூணு கன்றுகள் இருக்குது. ஒரு ஜோடி காளை கன்று மயிலையில் தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செவலை காளை கன்று, ஒரு எட்டு மாதமான நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா நைஸ் குவாலிட்டியில் நல்லா சந்தன கலரில் நல்லா சன்ன வால்லிங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் சிறுங்கடவு மாடுங்க. தாடுகொடி இல்லாமல் நல்லா ஒரு சின்ன முகத்தில் அழகான கண்ணாமொழிகளோட நல்லா தெளிவான செவலை காளை கன்று. வயது ஒரு எட்டு மாதம்ங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் தேதியே பார்க்காம கூப்பிட்டுட்டு அந்த கன்று என்ன விலை, இந்த கன்று என்ன விலை, இந்த மாடு என்ன விலை அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா தொடர்ச்சியாக பதிவை பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள் வாங்கலான்னு தெளிவாக கூப்பிட்றவங்களுக்கு நம்ம அவங்களையும் வெயிட்டிங்கில் போட்டு அவங்களுக்கு ஒரு நேரத்தையும் வந்து வீணடிக்கிற மாதிரி இருக்குது. எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இருங்க தேதி பார்க்குறேன் அப்படின்னு வே வெயிட்டிங்லேயே போட்டுவிட்டு தேதி பார்க்குறது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுலாம் செய்ய வேண்டாமுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கவனம் இல்லை அப்படின்னா ஒரு பேனாவை எடுத்து பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு கூட பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவில் எந்த கன்று, எத்தனாவதாக வர்ற கன்று, எந்த மாடு என்ன விலை சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் முழுமையாக கேட்ட பிறகு வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு ஒரு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எட்டு மாதமான நல்ல சந்தன கலரில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல ஸ்ட்ரக்சருங்க, நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல கண்ணாக வந்து சேருங்க. புறமாடு ஏற்றம் தாடை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. எட்டு மாதமான சுழி சுத்தமான குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் இல்லாத செவலை காளை கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஃபோன் மூலிமா வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்குமே நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை விவரம் என்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்கிறோமுங்க. விற்பனை பதிவை முடிச்சுட்டு சொல்கிறோம், நீங்கள் பொறுமையாக கேளுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஒரு சில நண்பர்களுக்கு உடனடியாக வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆல் அப்படின்னு கேட்குங்க, ஏஎல்எல் அப்படின்னு கேட்கும். அதில் வந்து கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வருங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்ட்டா நம்ம போடக்கூடிய வீடியோக்களை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் தேடுறதுக்கு முன்னாடியே யூடியூப்குள்ளே போனதையும் நம்ம இன்றைக்கி பதிவு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பதிவு வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்குங்க. நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு சரி நாளைக்கு போட்டால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு நீங்கள் தேடினா மட்டும்தான் வீடியோ கிடைக்குங்க. நீங்கள் எந்த பதிவாக இருந்தாலும் அப்படியே ஓட விட்டுட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட ஓட விட்டு செல்லை ஒரு ஓரமாக வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த பதிவு முடிஞ்சதையும் நீங்கள் எடுத்து கட் பண்ணிக்கலாமுங்க. நாளை பதிவில் வரக்கூடியது போட்டதையுமே வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு உடனே உடனுக்குடன் வந்துடுங்க. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி மயிலையில் வரக்கூடிய காளைக்கன்றுகள். பத்து மாதம் இருக்குங்க வயது, சுழி சுத்தமாக இருக்குங்க, குறைப்பழுதுகள் கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கன்று, ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்லா வடவடன்னு இருந்தாலும் நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஒரு நைஸ் குவாலிட்டியில் நல்லா பெருங்கூட்டு மாடலாக வரக்கூடிய அளவுக்கு கைகால் ஊக்கத்துலைங்க, வால் சன்னத்துலேங்க, தொப்புள் கொடி தாடை இல்லாமல் அரு அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா நீளத்துலேயும் நெட்டு போக்கில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரேக்லர் ரேஸுக்கு விரும்பி எடுக்கிற நண்பர்கள் அதிக அளவில் வாங்குவாங்க. இந்த பத்து மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள் இருக்கிற இடம் நம்ம இடத்துலையே தான் இருக்குதுங்க. நீங்கள் வெளியில் எங்கேயும் போக வேண்டியதில்லை. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்துக்குங்க. ரெண்டு கண்ணுக்குமே எல்லா சுழிகளையுமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகளும் இல்லைங்க. மற்றபடி கண்ணு சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. கயிறுகள் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா முகரச்சின்னெலாம் மாற்றாமல் நம்ம அப்படியே வீடியோ எடுத்துருக்குறோமுங்க. நல்லா கழுவி விட்டு முகரச்சின்னு மாற்றி நல்லா தெளிவாக போட்டோம்னாலும் இன்னுமே கண்ணு நல்லா பார்க்குறக்கும் பவராக இருக்குங்க. இந்த பதிவில் எந்த பதிவாக இருந்தாலும் நம்ம ஏதாவது விவரங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விவரங்கள் நம்ம சொல்ல தவறி இருந்தால் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலும் ரிப்ளை கொடுக்குறோமுங்க. ஃபோன் எடுக்கல அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கூப்பிடுங்க. ரொம்ப எமர்ஜென்சி, அதாவது பதிவு போட்டிருக்கிறோம் அந்த கன்று விற்றுருவோம் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தால் மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மறுபடியும் நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். இந்த ஒரு ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விலை அப்படிங்கிறது வயதை பொறுத்து வராதுங்க. கண்ணோட நோட்டங்கள், அதனுடைய தரங்கள் இதை பொறுத்து வந்து விலை வருங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதமான ஜோடி காளை கன்றுகள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாமுங்க, முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், கண்ணுடைய ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாமுங்க. இந்த தோராயமான விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோடி காளைக்கண்ணோட விற்பனை விலைகள் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. இப்போ இந்த வண்டியில் ஏற்றி நம்ம டெலிவரி கொடுக்க போகிற கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய கன்றுகள் தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ன்னு விற்பனை பதிவு போட்டிருந்தோம். இதுவும் ஜாயிண்ட் வாடகையில் எதிர்பார்த்தாங்க. இந்த மாதிரி கூண்டு போட்ட வாகனத்தில் தான் வெளியூர்களுக்கு அனுப்புவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு தரத்தை பொறுத்து விற்பனை ஆகுங்க. இந்த செவலை மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு விற்பனை விலை நம்ம போட்டிருந்தோம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி திருச்சியில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனல் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர், நல்ல கறவை திறன் இருக்குது, நல்லா கிடரி கண்ணோட நல்லா கால் அணைக்காமல் கறக்கிறதுன்னு வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த கண்ணை வந்து எடுத்துட்டாங்க. பக்கத்தில் நிற்கிறது காராம்பசி கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா போன வாரத்தில் நம்ம பதிவு போட்டிருந்தோம். இதுவும் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே வந்து டெலிவரி அப்படிங்கிறது திருச்சிக்கு போகுது. இந்த மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்தும் எடுக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்க நல்ல விவரங்களாக நல்ல விவரமாக வந்து ஃபாலோ பண்ணணுங்க. ஏதோ மாடு போட்டிருக்காங்க, ஏதோ ஃபோன் நம்பர் இருக்குது, கூப்பிட்டு ஏதோ ரெண்டை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவை, அந்த தேவையான இது வந்து பதிவில் வருதா அப்படிங்கிறத டெய்லியும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்ட்டா நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்குறதுக்கும் ஒரு உதவியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மொட்டை மாடுங்க. நம்ம வந்து செங்கல்பட்டு, அதாவது வந்து செங்கல்பட்டுக்கு நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. அது போக வந்து ஒரு மயிலை மாடு, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பண்ருட்டி போகுதுங்க. சென்டராக நிற்கிறது ஒரு காரி காளை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி போகுது. இந்த மாதிரி எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக டெலிவரி வாங்கின வசதி நம்ம ரெண்டு மூணு வருஷமாக நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நன் நம்பிக்கையின் பேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் நிறைய வாங்குறாங்க. எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவியாக இருக்குது. காங்கேயம் கால்நடைகளை எல்லா ஊர்களுக்கும் கொண்டு சென்று சேர்க்கறதுக்கும் ஒரு உதவியாக இருக்குதுங்க. நம்ம கேஎஸ் கேட்டல் ஃபார்ம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை டெய்லி பாருங்கள். விற்பனை பதிவில் வரக்கூடிய விவரங்களை முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. இந்த கன்று வந்து பார்த்துட்டோம்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு ஒரு ஏழு மாத கன்று தானுங்க. சுழி சுத்தமான கன்று அப்படின்ட்டு நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். என்ன டேட்டில் போட்டிருந்தோம் அப்படின்னா நேற்று பதிவில் போட்டிருந்தோங்க. அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருந்தோம். இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா காரி காளைக்கன்று அப்படின்ட்டு நேற்றைய பதிவில், அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருந்தோம்ங்க. இதுவும் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து பொள்ளாச்சிக்கு போகுது. இதுக்கு முன்னாடி வந்திருந்த கன்றும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவும் பொள்ளாச்சிக்கு தான் போகுதுங்க. இதெல்லாம் வந்து ரேக்லா ரேஸுக்கு பழக்கிறதுக்காக வந்து ஆர்வலர்கள் விரும்பி வாங்கக்கூடிய நல்லா தெளிவான கன்றுகள். எல்லா ஊர் நண்பர்களுக்கும் பிடிக்கிற மாதிரி கன்றுகள் நம்ம கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. இதுக்கு பின்னாடி வர கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பூச்சி காளைக்கு இந்த ரேக்லா ரேஸுக்கு பார்த்திங்கனாலும் நம்ம வேகம் வர்றதுக்கு, அந்த தெருவிடுறது, அதாவது ரன்னிங்க்கு, நல்லா முரட்டுத்தனமாக வந்து விளையாட்டு காமிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பயன்பாட்டுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வேலூர் போகுதுங்க. அதாவது ராயவேலூர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் போகுதுங்க. இந்த மாதிரி எல்லா ஊர்களும் இருந்து எடுக்கிறாங்க. நாளையும் நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறேன்.